நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த ஆண்டு திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் பெய்த கனமழை பாதிப்புகளை ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட குழுவினர் வந்து பார்வையிட்ட நிலையில் இதுவரை எந்த நிதியும் வழங்கப்படவில்லை என்று தெரிவித்தார். மேலும் அக்டோபர் மாதம் இந்திய அளவில் 14 மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கிய ஒன்றிய அரசு தமிழகம், கேரளா உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதி வழங்காமல் வஞ்சிப்பதாக சபாநாயகர் அப்பாவு குற்றம் சாட்டினார்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நம்முடைய வானிலை மத்திய வானிலை ஆய்வு மையம் எங்கெல்லாம் வெள்ளம் மழை, எங்கெல்லாம் மழை வரும், எவ்வளோ மழை வருங்கிறத பற்றி அவங்க அளவு எந்த முடியுமோ அந்த அளவுக்கு கணிச்சு சொல்லியிருக்காங்க. சொன்ன இடங்கள்லாம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த பகுதியில் உடனே நிவாரண முகாம் முதல்ல ஏற்படுத்தினாங்க. சென்னை எடுத்துக்கிட்டா 143 இடத்துல நிவாரண முகாம். இந்த புயல் ஆரம்ப கட்டத்திலிருந்து ஒரு நிவாரண முகாமை அறிவிச்சு உங்க பக்கங்கள்ல இருக்கவங்க நிவாரண முகாமுக்கு உங்களுடைய பொருட்களை பாதுகாப்பா வச்சுட்டு அங்க வந்துருங்க. இல்லை உங்க வீட்டிலே நீங்க மாடி இருக்கு அங்க தங்கிடுவோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்க வச்சுக்கோங்க. இதையும் தாண்டி வெள்ளம் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டா தயார் நிலையில அந்த தேசிய பேரிடர் அல்லது எல்லா அரசு அதிகாரிகள் எல்லா பணியாளர்களும் தயார் நிலையில இருக்காங்க. உடனே போய் கூட்டிட்டு வந்துருக்காங்க. அவங்க கூப்பிட போற இடத்துல தான் நீங்க பத்திரிகையாளர்களும் நீங்க தொலைக்காட்சி வச்சுட்டு நிக்கிறீங்க, கூட்டிட்டு வர்றதையும் நீங்க தான் காட்டுறீங்க, எல்லாமே நீங்க தான் காட்டுறீங்களே தவிர ஒரு ஜனநாயக நாட்டுல இந்த அரசு மாதிரி இதுவரைக்கும் எந்த அமைச்சருமே வீட்டுல போய் தூங்கினமா இல்லை. எல்லாருமே ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள பொறுப்புல தான் அதிகாரிகள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொது நிலையில இருக்கவங்க எல்லாரும் இருக்காங்க. நான் இது அரசியலுக்காக சொல்லலை, உங்களுக்கு தகவலுக்காக சொல்றேன். இதே போல இப்போது எதிர்கட்சியா இருக்கவங்க ஆட்சியில இருந்த காலகட்டத்தில் பெரும் வெள்ளம், செம்பரம்பாக்கம் ஏரியா தகவல் இல்லாம திறந்து விட்டதின் பேர்ல சென்னையில பெரும் வெள்ளம் வந்தது. நம்மெல்லாம் இங்க இருந்தே லாரி லாரியா என்ன அனுப்புறோம், பொருட்கள் அனுப்புறோம். நீங்க தான் எடுத்து போட்டீங்க, ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க ஏடிஎம்கே அப்படின்னு பொதுமக்கள் கொண்டு வரதுன்னு நீங்க தான் பத்திரிகையில் தான் பார்த்தோம். இது அப்படி இருக்கா? அப்ப அந்த காலகட்டத்துக்கு இதுக்கு எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்க. ஆட்சியில இருக்கவங்க ஸ்பாட்டுக்கு போயிருந்தாங்க, எல்லாரும் அங்கதான் இருக்கிறாங்க. அதனால பெரும் வெள்ளம் வட மாநிலம், நம்முடைய பகுதிக்கு நம்ம தென் மாவட்டங்களுக்கு மழை இன்னும் போதாது. மழை வேணும்னு நல்லா கடவுள்கிட்டே வேணுங்க.